காலையில் எந்திரிச்சேன்னா என்னடா சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தேன். போய் ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தா இந்த பட்டர் பீன்ஸு நீ என்னை எப்போ வைப்ப வைப்பேன்னு கேட்குறாப்புலே இருந்துச்சு. சரி வா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். தூக்கிட்டு வந்துட்டு ஒரு பெரிய கிளாஸ் நிறையா இந்த பட்டர் பீன்ஸ் எடுத்து குக்கரில் ரெண்டு விசில் தான். நீங்கள் தனியாக பேன்லேயும் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு சோம்பேறி, அதனால குக்கரில் ரெண்டு விசில் வச்சுட்டேங்க. ஒரு சின்ன கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய், ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் ரெண்டு பல் பூண்டு, இம்மியான இஞ்சி, சோம்பு கொஞ்சமாக, கால் ஸ்பூன் வந்து ஜீரகம், மல்லி, காஞ்ச மல்லி இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன். இது நல்லா வதக்குன உடனே இதுக்கு வந்து ரொம்ப மசாலாலாம் போட தேவையே இல்லை. ஒரு மூணு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். தேங்காய் திருவல் வந்து கடைசியில் சேர்த்துக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறின பிறகு ஒரு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த ராஜா பகவத் மாதிரி இந்த பட்டர் பீன்ஸ் வெந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு தக்காளி பழத்தை நான் அரைச்சி போட்டுட்டேங்க. போட்டுட்டு இந்த இதையும் நான் ஆறுனதையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து இதில் சேர்த்துக்க சேர்த்துக்கலாம். அப்போயே முடிவு பண்ணிட்டேங்க, இன்றைக்கி நைட்டுக்கு நம்ம சப்பாத்தியை போட்டுடலான்னு. இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்தாச்சு, மஞ்சள்தூள் சேர்த்தாச்சு. அப்படியே மணக்க மணக்க அந்த குருமா ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு தாளிப்பு கரண்டியில் பட்டை, கிராம்பு, சோம்பு, பே லீஃபு எல்லாம் போட்டு தாளித்தா கம கம கமன்னு நம்மளோட ஒயிட் பட்டர் பீன்ஸ் குருமா தயார். வாங்க அடுத்த ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். நேற்று நைட்டு என்ன டிஃபன்னா, ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு கொஞ்சோன்னு. டெய்லி என்ன தான் இந்த வெயிலில் டிஃபன் செய்ய அப்படின்னு ஒரே சலிப்பாக தான் இருக்குது. ஒரு நாலஞ்சு தக்காளி பழத்தை மிக்சியில் ஒரு க்ரிப் கொடுத்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இங்கிட்டு ஒரு வடைச்சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சோன்னு, சோம்பு கொஞ்சம் அது கொஞ்சம் பொரியவும் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா அந்த வெங்காயம், அந்த வெங்காயத்தை வந்து இதில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்தோடனே கொஞ்சம் அது வதங்க, ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த ஒரு க்ரன்ச்சினஸ், அந்த கலர் மாறினா போதும். இந்த ஒரு கண்ணாடி பதம் மாதிரி வந்துருச்சுல்ல. இப்போ வந்து நம்ம வந்து மிளகாத்தூள், அதாவது நான் வந்து இந்த வீட்டில் அரைச்சோம்ல மிளகாத்தூள், அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு, அப்புறம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு போட்டு லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டிக்கிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு உப்பு உப்பு சேர்த்து லைட்டாக கிளறி கொடுத்துக்கிறேன். கிளறி கொடுத்தோடனே நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா அந்த தக்காளியை மிக்சியில் போட்டு, இப்போ அதையும் இதில் சேர்த்து அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கவும் நம்ம அரைக்கிறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். தேங்காய் உங்கள்கிட்ட கசகசா இருந்தால் கசகசா சேர்த்துக்கலாம், என்கிட்ட கசகசா இல்லை. முந்திரி பருப்பு, சோம்பு, ஜீரகம் நல்லா வலு வலுன்னு அரைச்சிட்டு வந்தோம் வந்துட்டோம்னா இங்கிட்டு நம்ம இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படி இருக்குது பார்க்கவே. இப்போ தேங்காய் வேணும்னா வேணாம்னா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் அமர்த்திடலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ தேங்காய் நான் வந்து ஊற்றிடுறேன். இப்போ தே நான் வந்து தேங்காய் போட்டு தான் செய்வேன், அதனால் நான் அப்படி செய்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த தேங்காயையும் நான் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கவும் ஆற விட்டு இறக்கினா சூப்பர், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த இது நல்லா ஒரு தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு வந்து இங்கிட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிகிட்ருக்கேன் சைட் பை சைடாக. சப்பாத்தி சாப்பிட்றதே இல்லை, யோசித்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சரி சொல்லிட்டு ஒரு முட்டை எடுத்தேன். முட்டை எடுத்து அந்த சப்பாத்தி மேலே போட்டு இவங்களுக்கு வந்து அந்த இது பிள்ளைங்களுக்கு அந்த பெப்பர் தூள்லாம் பிடிக்கவே பிடிக்காது. குழம்பு தூள் தான் மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால இந்த முட்டையை அது மேலே போட்டு இது நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும்ல. ஸ்கூல் டயத்துலலாம் இப்படி கொடுத்தா காலையில் செவன் தேர்ட்டிக்கு பஸ் வந்துடும். இந்த மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் லைட்டாக ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வந்து இதில் உப்பு, மிளகாத்தூள் போட்டு இங்கிட்டு ஒரு புரட்டு, வடிவேல் ஜோக்கில் இங்கிட்டு ஒரு புரட்டு அங்கிட்டு ஒரு புரட்டு, முடிஞ்சு சோலி. அவ்வளோதாங்க. உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. பார்த்தீங்களா எப்படி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களா? பார்த்தீங்கன்னா யாராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் ஜாலியாக சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஏன்னா நம்மளும் போட்டதே நாலு பேர் பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, டாட்டா, எல்லாத்துக்கும் வணக்கம்.